Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா? கடந்த 20 ஆண்டு காலமாக இந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயக நாடு. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஒரு விஞ்ஞானி அரசியலுக்கு வரலாம், ஒரு கவிஞர் அரசியலுக்கு வரலாம், ஒரு கலைஞர் அரசியலுக்கு வரலாம், ஒரு மருத்துவர் அரசியலுக்கு வரலாம். ஏன் ஒரு நடிகர் வரக்கூடாதா? நடிகர் நாடாளக்கூடாதா? மக்கள் ஏற்றுக்கொண்டால்
நடிகர்கள் மட்டுமே நாடாடணுமான்னு கேட்கிறாங்க.
நடிகர்கள் மட்டுமே நாடாள வேண்டுமா என்கின்ற கேள்வி. அன்பிற்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்கள் சொல்லுகின்றார், எந்த கொள்கை முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அவர் ஆண்டவனிடம் கேட்டுக்கொண்டு செயல்படுகிறார். அவர் குழப்பத்தை ஏற்படுத்துவார். கொள்கை முடிவு எடுக்க தெரியாதவர். இந்த மேடையிலே அண்ணன் உதயகுமார் வைத்த விமர்சனம் உண்மைதான். 1967 மாபெரும் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. 67 அண்ணாதுரை அவர்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்தார். எப்படிப்பட்ட கூட்டணி? ராஜாஜி அவர்களோடு, மூக்கையத்தேவரோடு. அது மட்டுமல்ல, அவர் 3 கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைத்தார். 67 பச்சை தமிழர் காமராஜரை, பெருந்தலைவர் காமராஜரை இந்த சினிமா அரசியலின் துணை கொண்டுதான் அண்ணாதுரை அன்றைக்கு தோற்கடித்தார். 1967க்கு பிறகு 2014, 17, 50 ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டது. என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள்? வெட்டி இடத்திலே வைரம் வரும், தட்டிய இடத்திலே தங்கம் வரும், அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. கூலி உயர்வு கேட்டான் அத்தான், குண்டடிபட்டு செத்தான் அத்தான். உங்க ஆட்சியில் என்னப்பா நடந்துகிட்டு இருக்கு? மாறி மாறி திமுகவும் AIADMK ஆண்டுகிட்டு இருக்கீங்களே, தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்திருக்கிறீர்கள். ஒரு காலத்திலே தமிழ்நாட்டினுடைய சட்டசபைக்கு சோவியத் நாட்டை சார்ந்த புல்கானின் வந்தார். சட்டசபையை பார்த்தார். பார்த்துவிட்டு வெளியே வந்து சொன்னார், இந்த சட்டசபையிலே நான் இருக்கின்ற பொழுது நான் ஒரு கம்யூனிஸ்ட், எனக்கு மத நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த சட்டசபையில் இருந்த பொழுது பெருந்தலைவர் காமராஜர் இருந்த சபை, ஜீவா இருந்த சபை, கோவை கருத்திருமன் இருந்த சபை, சி சுப்பிரமணியம் இருந்த சபை, எப்படிப்பட்ட சட்டசபை! இந்த சட்டசபையை பார்க்கின்ற பொழுது ஒரு கோயிலுக்குள்ளே இருந்த உணர்வு எனக்கு இருந்தது என்று அவர் சொன்னார். ஆனால் அன்பு நண்பர்களே, அருமை சகோதரர்களே, அரசியல் மாற்றத்தை விரும்புகின்றவர்களே, இன்றைக்கு தமிழகத்து சட்டசபையை கொஞ்சம் வேடிக்கை பார்க்க போங்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது சட்டசபையிலே?
நான் ரொம்ப விமர்சனம் பண்ண விரும்பல, உரிமை மீறல் பிரச்சனை வந்துடும். ஐயா சொன்னாரு, பரதேசிகள் நாட்டை ஆளலாமா? இது பண்டாரங்கள் ஆண்ட நாடு, இது பரதேசிகள் ஆண்ட நாடு, இது சாமியார்கள் ஆண்ட நாடு. 72க்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆட்சி, அந்த ஆட்சியிலே எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்கின்றார். கணக்கு கேட்டதனால் கட்சி உடைந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே இருந்து, ஊழல் ஆட்சியிலே இருந்து, லஞ்ச ஆட்சியிலே இருந்து இந்த தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு அன்றைக்கு இவர்களுக்கு மலையாளி எம்ஜிஆர் தேவைப்பட்டார். இவங்களுக்கு தேவைன்னா மலையாளி, என்னங்க, இல்லைன்னா அவர் மக்கள் திலகம், தேவைன்னா மூதறிஞர் ராஜாஜி, இல்லைன்னா குல்லுகப்பட்டார். இந்த நாட்டை யார் ஆள முடியும்? ஆன்மீகவாதி தான் சார் ஆள முடியும். தில்லை நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளின் தமிழகத்தின் பொன்னால் என்று சொல்பவர்களின் ஆட்சி முடியட்டும். பாபாவின் ஆட்சி மலரட்டும். சவப்பெட்டி அரசியல் முடியட்டும். சாமியார் ஆட்சி மலரட்டும். உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆதித்யநாத் சாமியார் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே அற்புதமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். ஏன் சாமியார் ஆண்டா தப்பா? இந்த நாட்டை கம்யூனிஸ்ட் ஆளலாம், இந்த நாட்டை சோசலிஸ்ட் ஆளலாம், இந்த நாட்டை முஸ்லீம்கள் ஆளலாம், இந்த நாட்டை கிறிஸ்தவர்கள் ஆளலாம், இந்த நாட்டை சாமியார்கள் ஆளக்கூடாதா? இமயமலைக்கு போறேங்கிறார் அவரு. அவர் அப்ப பாட்டு, கட்சியெல்லாம் இப்ப நமக்கு எதுக்கு, காலத்தின் கைகளில் அது இருக்கு. காலம் வந்துருச்சு, Kaala வர்றாரு, காலம் வந்துருச்சு. ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு அன்னைக்கு ரஜினிகாந்த் சொன்னாரு. இன்னைக்கு அந்த நிலைமை தான் சார். நம்ம தமிழ்நாட்டு அரசியல் ஐசியூல இருக்குது, அவசர சிகிச்சையில் இருக்குது. மணலை பூரா கொள்ளையடிச்சிட்டான், மரத்தை பூரா கொள்ளையடிச்சிட்டான், இந்த மக்களை எல்லாம் குடியாரனாக்கிட்டான். இந்தியாவை இத்தாலி ஆளக்கூடாது என்று நாங்கள் சோனியா காந்தி எதிர்த்தோம். அது தேசிய உணர்வு.
இது வேற வாய், இது வேற வாய்.
தமிழகத்தை தமிழ் இல்ல, அதெல்லாம் ஒரே வாய் தான். தமிழகத்தை இப்போ சொல்றேன், தமிழகத்தை தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் ஆள வேண்டும். இந்து மக்கள் கட்சியுடைய கொள்கை. நீங்க நாகாலாந்து, மிசோரம் அங்க போனீங்கன்னா அப்படிதான் கேட்பான். காஷ்மீர்ல போனா ராணுவத்து மேல கல் வீசுறவன் அப்படிதான் கேட்கிறான், are you coming from India? இந்த 50 ஆண்டு காலமாக நீங்கள் வளர்த்தெடுப்பது தேச விரோதம். என்ன தமிழ்நாடு வேறயா? தமிழ்நாடு தனிநாடா? என்ன எப்ப கேட்டாலும் நான் தமிழன், நான் தமிழன். நீங்க தமிழங்கிறதுக்கு யார் சர்டிபிகேட் கொடுக்கணும்? பச்சை தமிழர் காமராஜரை தோற்கடித்தவர் நீங்கள். சாதித்த தலைவர்களை எல்லாம் ஜாதி தலைவர்களாக மாற்றியவர்கள் நீங்கள். இந்த 50 ஆண்டு காலமாக திராவிட இருளிலே மூழ்கி கிடக்கிறது தமிழகம். அந்த திராவிட இருளிலே இருந்து காவிச்சூரியன் உதிக்க வேண்டும். அந்த காவிச்சூரியன் கலக இருள் போகட்டும்.
அவர் இல்ல, அவங்க செஞ்சதெல்லாம் வந்து ஜாதி மயமாக்கினாங்கன்னா நீங்க வந்து மதமயமாக்கிடலாம்னு பிளான் பண்ணிட்டீங்களா?
ஐயா, இந்து மக்கள் கட்சின்னு பேர் வச்சுக்கிட்ட உடனேயே நான் எல்லாத்தையும் மதச்சார்போட கண்ணோட்டத்தில் பேசுறேன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்து மதம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு சமயம், அது ஒரு பண்பாடு, அது ஒரு கலாச்சாரம், அது ஒரு வாழ்வியல், இந்த நாட்டினுடைய அடையாளம், குறியீடு. ஒரு மதம் என்று சொன்னால் ஒரு புத்தகம், ஒரு கடவுள், ஒன்று. அந்த கடவுளை நம்பலன்னா பாவி, அதுக்கு பேர் மதம். அந்த கடவுளை நம்பலன்னா காஃபிர், அதுக்கு பேர் மதம். எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே என்று சொல்லக்கூடியது இந்து சமயம். ஆகவே ஆன்மீகத்தின் வழியிலே, அற வழியிலே இந்த தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும். அது மதச்சார்புடையது அல்ல, அது ஜாதி சார்புடையது அல்ல, அது யாருக்கும் எதிரானது அல்ல. இந்த அவசர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல், மருத்துவமனை அரசியல், இந்த ஜாதி அரசியல், இந்த லஞ்ச ஊழல் அரசியல், இந்த லஞ்ச ஊழல் அரசியலிலே இருந்து, இந்த பிரிவினைவாத அரசியலிலே இருந்து, இந்த தேச துரோக அரசியலிலே இருந்து தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு அவர் வர வேண்டும். அவரை நாங்கள் வரவேற்கின்றோம். எப்படியாவது இந்த தெய்வ தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.